Accumulative performance bonus வந்து ஃபைவ் பர்சன்ட் லெவலில் இருந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் லெவல் வரை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பிவிங்கிறது தேர்ட்டி ருபீஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பிவிங்கிறது பதினெட்டு பிவின்னு கொடுக்குறாங்க. அதாவது பிஸ்னஸ் வேல்யூ. ஸோ இது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ. இந்த இதில் தான் நமக்கு வந்து அந்த இன்கம் எல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து என்ன லெவலில் இருக்கோம், அதுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம அடுத்த லெவலில் வந்து மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ண உடனே ஐடி ஆக்டிவேஷன் எதுவும் பண்ணாமலே வந்து நம்ம வந்து நான் குவாலிஃபைட் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிற லெவலில் இருப்போம். ஒன்ஸ் நம்மளோட I D thirty P V and above நம்மளோட செல்ஃப் பர்ச்சேஸ் கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குவாலிஃபைட் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து நம்ம இதில் இருப்போம். அப்போ ஒரு பாயிண்டில் இருந்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பாயிண்ட் வரை நம்ம வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் லெவல். நெக்ஸ்ட்டு அடுத்த லெவல் மூவ் பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா சீனியர் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லெவல், அதாவது eight percentage. Six six hundred பாயிண்டில் இருந்து two thousand three hundred ninety nine points வர நம்ம வந்து ஒரு சீனியர் டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த லெவலில் வந்து நம்ம இருப்போம். இதுக்கிடையில் ஃபாஸ்ட் ஸ்டார்ட் எயிட் பர்சன்ட் அதெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு டுவெல் பர்சன்டேஜ் நம்ம வந்து எவ்வளோ பாயிண்டில் இருப்போம் அப்படின்னா அதை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுவோம். டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்டில் இருந்து five thousand four hundred ninety nine point வரை நம்ம வந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜ் லெவலில் நம்ம இருப்போம், அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர். அடுத்து ஐயாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் மேலே நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா ஸோ பிரான்ஸ் டைரக்டர் அப்படிங்கிற அதாவது சிங்கிள் மந்தில் நம்ம வந்து டூ தௌசண்ட் பாயிண்ட் கொடுக்குறோம், நம்ம ஒரு குவாலிஃபைட் பிரான்ஸ் டைரக்டராக நம்ம வந்துடுவோம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து அக்குமுலேட்டிவ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அக்குமுலேட்டிவ் ஆகி வர வர நம்ம ஃபைவ்லேருந்து எயிட் வருவோம், எயிட்லேருந்து டுவெல் பர்சன்டேஜ் வருவோம், டுவெல்லேருந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வருவோம்.